பள்ளிகளை திறக்கும் விஷயத்தில் மாணவர்கள் பெற்றோரின் மனநிலையை உணர்ந்தே தமிழக அரசு முடிவெடுக்க வேண்டும் என்றும், மாணவ செல்வங்களின் உயிரோடு விளையாடுவது சரியாக இருக்காது எனவும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். திரு டிடிவி தினகரன் தனது Twitter பக்கத்தில் இன்று வெளியிட்டுள்ள பதிவில், பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படுவதில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் மனநிலையையும் கொரோனா தாக்கம் குறித்த உண்மை நிலையையும் உணர்ந்தே தமிழக அரசு முடிவெடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அதை விட்டுவிட்டு எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பள்ளிகளை திறந்து மாணவ செல்வங்களின் உயிரோடு விளையாடுவது சரியாக இருக்காது என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் பள்ளிகளை திறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இப்போதைக்கு இல்லை என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொன்ன அதே நாளில் பள்ளிகளை திறப்பதற்கான அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிடுகிறார் என்றால் நிர்வாகத்தில் என்னதான் நடக்கிறது என திரு டிடிவி தினகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அடுத்த சில மணி நேரங்களில் உகந்த சூழல் ஏற்பட்டு விட்டதா? மிக முக்கியமான பிரச்சனையில் கூட ஏன் இவ்வளவு குழப்பம் என்ற கேள்விகள் மக்களிடம் எழுந்திருக்கின்றன. ஆட்சியாளர்கள் இதனை புரிந்து நடந்து கொள்வார்களா என்றும் திரு டிடிவி தினகரன் வினவியுள்ளார்.